Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அதற்குரிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். தள்ளிக்கொண்டே போகும் திருமணம், குழந்தை, சொந்த வீடு ஆசை உடனே நிறைவேற விசாகத்தன்று முருகர் கோவிலுக்கு இந்த நேரத்தில் சென்று இப்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். விசாக நட்சத்திரம் புதன்கிழமை காலையிலேயே வந்துடுது. இருந்தாலும் நம்ம குறிப்பிட்ட இந்த நேரம் நீங்கள் சென்று நீங்கள் முருகரை நம்ம சொல்கிற மாதிரி இந்த மாதிரி வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களது அந்த விருப்பங்கள், அதாவது உங்கள் திருமணம் தடையாகிக்கிட்டே இருக்குது, குழந்தை பாக்கியம் ஒரு பல வருடங்களாச்சு குழந்தை பாக்கியமே கிடைக்கல, அல்லது சொந்த வீடு ஆசை நிறைவேறவில்லை, சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நம்ம சொன்ன நேரத்தில் முருகர் கோவிலுக்கு சென்று செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது கூடிய விரைவில் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகன் அவதார திருநாளான இந்த வைகாசி விசாகத்தன்று நீங்கள் செய்யக்கூடிய எந்த விதமான வேண்டுதலும் உங்களுக்கு பலனளிக்காமல் போகாது. ஒரு சிறிய ஒரு வேண்டுதலை வச்சு நீங்கள் முருகா அப்படின்னு மனம் முருகி நீங்கள் முருகரை கூப்பிட்டு வணங்கினாலே போதும், நீங்கள் வேண்டியது அனைத்தையும் கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். வைகாசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் திதியில தான் அந்த வைகாசி விசாகமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் பௌர்ணமி திதி வருவதற்கு முன்பாகவே வந்து விடுகின்றது. அதாவது மே 22ஆம் தேதி காலையில் 8:18க்கெல்லாம் இந்த விசாக நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. மறுநாள் மே 23ஆம் தேதி காலையில் 9:43 வரைக்கும் தான் விசாக நட்சத்திரம் இருக்கின்றது. ஆனால் பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இந்த மே 22ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:18க்கு தான் பௌர்ணமி திதியே வருகின்றது. மறுநாள் வியாழக்கிழமை மே 23ஆம் தேதி இரவு வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. அப்போ நம்ம முருகரை எந்த நேரத்தில் வழிபட்டால் விசேஷ பலன்களை நாம் பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டை, இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் பல நாள் விருப்பங்கள், பல நாள் ஆசைகள், கனவுகள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றி கொள்ள முடியும். எத்தனையோ பேர் அந்த திருமண வயதை எட்டியும் திருமணமாகாமல் நிறைய குடும்பத்தில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையால் அந்த திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகும். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. அதே போல்தான் அந்த குழந்தை பாக்கியம், அவங்களும் பல வருடமாக அந்த குழந்தை பாக்கியம், நீங்கள் எத்தனை வருடம் உங்களுக்கு குழந்தை இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த வைகாசி விசாகத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க.
அதே போல் சொந்த வீடு கனவுல இருப்பவர்கள் எத்தனையோ வருடங்களாக அந்த சொந்த வீடு அமைவதில் சிக்கல், சொத்து பிரச்சனைகள், இந்த மாதிரி உங்களுக்கு அந்த முக்கியமான வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போக முடியாமல் இருக்கிறீங்க, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அது என்ன நேரம் அப்படின்றத சொல்கிறேன். இந்த மே 22ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:20 முதல் 9 மணி வரை உள்ள நேரத்தை நீங்கள் தவற விடாதீங்க. ஏன்னா 7:18க்கு தான் பௌர்ணமி திதி அப்படின்றது ஆரம்பிக்குது. இந்த பௌர்ணமி திதியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நேரம் 7:20லேருந்து 9 மணி வரைக்கும் ஒரு அருமையான நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் முருகர் கோவிலுக்கு செல்லுங்கள். முருகர் கோவிலுக்கு போகும் பொழுது உங்கள் வீட்டில் இருந்து கல்கண்டு சாதம், அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல், இது இரண்டில் எதையாவது ஒன்றை வச்சு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். முருகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து முருகரை நன்றாக வணங்கிவிட்டு ஒரு 6 நெய் தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அந்த நெய் தீபத்தை ஏற்றி முருகப்பெருமான் முன்னாடி ஒரு 5 நிமிடம் உட்கார்ந்து உங்களது வேண்டுதலையும் விருப்பத்தையும் வையுங்க. அது திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, இந்த மாதிரியான உங்கள் ஆசையை சொல்லுங்கள். அந்த கஷ்டத்தை சொல்லுங்கள். அது இல்லாமல் நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். சொல்லி மனம் முருகி ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு உங்களால் முடிந்த அளவுக்கு சொல்லுங்கள். முடிந்தால் கந்த சஷ்டி கவசத்தை அங்கே உட்கார்ந்து பாராயணம் செய்யலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சுட்டு அந்த பிரசாதத்தை முருகர் சன்னதியில் வச்சு நீங்கள் வாங்கி அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் வந்து அந்த பிரசாதத்தை வந்து கொடுக்கணும். இதை வந்து நீங்கள் செய்வதற்கு முன்பாக கண்டிப்பாக அந்த நெய் தீபம் அப்படின்றது ஏற்றணும். முருகருக்கு அந்த 6 நெய் தீபம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுங்க. ஏற்றி வழிபட்டுட்டு நீங்கள் வந்து இந்த பொங்கலையோ அல்லது அந்த கல்கண்டு சாதம், இந்த இரண்டில் எதையாவது ஒன்று தான் நீங்கள் வச்சு கொடுக்கணும். அந்த பக்தர்களுக்கு அதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கோவிலில் நன்றாக முருகரை விழுந்து வணங்கி நீங்கள் வந்து வீட்டுக்கு சென்று விடலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களது வேண்டுதல் அந்த முருகரின் காதில் விழுந்து அவர் வந்து உங்களது வேண்டுதலை அப்படியே வந்து நிறைவேற்றுவார். ஏன்னா அந்த பௌர்ணமி திதியும் விசாக நட்சத்திரமும் சேருகின்ற அந்த அற்புதமான நேரத்தில் நீங்கள் வந்து இதை செஞ்சுட்டு முருகரையும் வழிபட்டுட்டு போனீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் அப்படியே பலிக்கும். இது ஒரு அற்புதமான நேரம், இதை தவற விடாதீங்க. முருகர் வந்து விசாகத்தன்று முருகரை வந்து முருகா முருகா முருகான்னு உங்களால் முடிந்த அளவுக்கு சொல்லுங்கள். மனம் முருகி வழிபடுங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் வந்து கண்டிப்பாக பலிக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.